இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் இயேசுவோடு உள்ள ஐக்கியத்தின் விளைவு என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். யோவான் பதினோராவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை இன்று பார்க்கலாம். பெத்தானிய ஊரானும் மரியாள் மார்த்தாளின் சகோதரனுமாகிய லாசரு வியாதிப்பட்டிருந்தான். இந்த குடும்பத்தை இயேசு மிகவும் நேசித்தார் என்று பதினோராவது அதிகாரம் ஐந்தாவது ஆறாவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட லாசரு வியாதிப்பட்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்ட போது இயேசு அவர் இருந்த இடத்திலேயே மேலும் இரண்டு நாள் தங்கினார். இயேசுவால் தங்கள் சகோதரனை குணப்படுத்த முடியும் என்று நம்புவதற்கு அவர்களுக்கு போதுமான விசுவாசம் இருந்தது. ஆகவே இயேசு கிறிஸ்து உடனடியாக பெத்தானியாவுக்கு வந்து தங்களுடைய சகோதரன் லாசருவுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று அவருடைய சகோதரிகள் இருவரும் விரும்பினர். ஆனால் இயேசு கிறிஸ்து மரித்த லாசருவை நாலு நாட்களுக்கு பிறகு தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்தி உயிர்த்தெழுப்புவார் என்று அவர்கள் ஒருபோதும் எதிர்பார்க்கவில்லை. இப்போது கிறிஸ்துவால் உயிர்த்தெழுப்பப்பட்ட மரித்த மனிதனாகிய லாசருவுக்கு எதிராக அந்த ஜனங்கள் என்ன செய்தார்கள்? யோவான் பன்னெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம், இயேசு பெத்தானியாவில் லாசரு வீட்டில் இருந்தார் என்பதை யூதர்கள் அறிந்து கொண்டார்கள். அவர்கள் இயேசுவின் நிமித்தம் மட்டுமல்ல, இயேசு மரித்தோரிலிருந்து எழுப்பிய லாசருவையும் பார்க்க வந்ததாக அப்போஸ்தலனாகிய யோவான் மிக தெளிவாக பதிவு செய்துள்ளார். இயேசு கிறிஸ்துவின் கிருபையால் வல்லமையாய் உயிர்ப்பிக்கப்பட்டு அவருக்கு மிகவும் நெருங்கினவனாக மாறினதால் இயேசுவுக்கு எதிராக செயல்பட்ட கூட்டத்தினருக்கு இவனும் எதிரியானான் என்பதை நாம் இங்கு காணலாம். லாசரு உயிர்த்தெழுந்த இந்த அற்புதத்தை கேட்டபோது அவன் நிமித்தமாக பல யூதர்கள் இப்போது இயேசு கிறிஸ்துவை தேவகுமாரன் என்று நம்பினதால் லாசருவை கொலை செய்ய பிரதான ஆசாரியர்கள் திட்டமிட்டிருந்தார்கள் என்று பத்தாம் வசனம் நமக்கு சொல்லுகிறது. லாசரு மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்ட இந்த அதிசயத்தை கேட்ட யூத கூட்டம் இங்கு இரண்டாக பிளவுபட்டிருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். லாசரு மரணித்த பின் அவன் அனுபவத்தை அறிய ஒரு கூட்டம் ஆர்வமாக இருந்திருப்பார்கள். என் தாத்தாவை சொர்க்கத்தில் பார்த்தீர்களா என்று ஒருவர் கேட்டிருக்க கூடும். இன்னொரு குழுவினர் இயேசு செய்த எல்லாவற்றையும் மறுத்து அவர் தேவகுமாரன் அல்ல, அவரும் மற்றவர்களைப் போல சாதாரண மனிதன்தான் என்பதை நிரூபிக்க விரும்பினார்கள்.
இந்த உலகில் இயேசுவுடன் அதிகமாய் நெருங்கும் போது நீங்கள் இவ்வகையான கூட்டத்திற்கு எதிரியாக மாறலாம். இயேசுவை நேசித்து உங்கள் ஜீவனையும் இழக்க நீங்கள் தயாரா என்ற இந்த சிந்தனையுடன் இன்று நான் முடிக்கிறேன். ஆமேன்.